Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் வாசம் பண்ணுகிறார். நம்மை நித்தமும் நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். அவருடைய நிழலிலே நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள், யோசித்து பாருங்கள். சமீபத்தில் நான் நமக்கு வந்த செய்திகளில் ஒரு செய்தி படித்து கொண்டிருக்கும் பொழுது, ஒரு பெரிய திமிங்கலம் அந்த நீச்சல் அடித்து சென்று கொண்டிருந்த ஒரு மனிதனை விழுங்கி சில நிமிடங்களில் மறுபடியும் அதை துப்பியது என்று சொல்லி பார்த்தேன். இவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவர் படைத்த படைப்புகள் எவ்வளவு பெரியது, எவ்வளவு மேலானது. ஆமென். ஹல்லேலூயா. பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் சொல்லி வாக்கு பண்ணினவர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். இந்த பல்லவியை சேர்ந்து பாடுவோமா? எல்லாரும் கர்த்தரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்துவோம். பயப்படாதே நீ மனமே, நம்மை காக்கின்றவர், அற்புதங்கள் செய்கிறவர். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் அதனுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அடுத்த வசனத்திலையும் அதனுடைய பகுதியில் வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ காரியங்கள் நம்மை பயமுறுத்துகின்றன, நம்மை திகிலுக்குள்ளாக்குகின்றன. ஆமென். ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேலின் ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை புதிதாக்குவேன். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியை நீ பயப்படாத, நீ சின்னவன் நினைக்கிறியா, ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறியா, நீ பயப்படாத, என்னால் என்ன நடக்கும், எல்லாம் போச்சே அப்படின்னு நினைக்கிறியா, பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யோபு நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், நான் புழுவா இருக்கிறேன், ஒரு பூச்சியை போல இருக்கிறேன், என் வாழ்க்கையெல்லாம் கரைஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் கூடவே இருந்தவனை நடத்துகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் எழுதும் பொழுது ஆமென், அவரே எனக்கு துணை என்று எழுதுகிறார், அவரே எனக்கு கேடகம் என்று எழுதுகிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஆமென், அல்லேலூயா. ஒரு கணவன், ஆமென், மனைவி ரெண்டு பேரும் இருந்தாங்களா, நடந்து போகும்போது அவங்களுக்கு ஆபத்துக்கள் வரும் பொழுதெல்லாம் மனைவி கணவனுடைய கையை இறுக பிடித்து கொண்டாளாம். பிள்ளைகள் பெற்றோருடைய கையை இறுக பிடித்து கொண்டதாம். அல்லேலூயா. கணவன் கர்த்தரையே நோக்கி பார்த்தானா. எல்லா புயல் வந்தாலும் சரி, எத்தனையோ பேராபத்து வந்தாலும் சரி, நம்மை காக்கின்றவர் நம்முடைய தேவன், அற்புதத்தின் தேவன், அதிசயமாய் நம்மை நடக்க பண்ணுவார். அந்த நல்ல தேவனை நாம் மகிழ்ச்சியோடு கூட ஆராதிப்போம், மகிழ்ச்சியோடு அவருக்கு நன்றி செலுத்துவோம். இம்மட்டும் நம்மை காத்து நடத்தினார். எத்தனையோ பேராபத்துக்களை சந்தித்தால் கூட ஆண்டவரே, நீர் எனக்கு போதும், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னை வழி நடத்தினீர், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னீரே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவருடைய கரம் நம்மை தொடர்ந்து வழி நடத்தும். ஜெபிக்கலாமா? கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வலக்கரம் எங்களுக்கு பராக்கிரமம் செய்கிறதப்பா. உம்முடைய வசனம் சொல்லியிருக்கிறபடி பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவரே, இந்த உலகத்திலே உதறி தள்ளப்பட்ட உதாசீனப்படுத்தப்பட்ட யாராக இருந்தாலும் ஆண்டவரே, நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர். எல்லாவற்றிலையும் அவர்களுக்கு துணை நிற்கிறீர், நிழலாயிருக்கிறீர் அப்பா. அவர்களை கரம் பிடித்து நடத்துகிறவர் நீர் அப்பா. அப்படி ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதுவரை நீர் நடத்திய காரியங்கள், நடத்தப்போகிற காரியங்கள் எல்லாவற்றுக்காக உமக்கு நன்றி நன்றி என்று சொல்லுகிறோம். ஆசீர்வதியும். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயத்தோடு இருப்போம். நான் பயப்பட மாட்டேன்.
நான் கலங்க மாட்டேன், இயேசு எனக்கு துணையாக இருக்கிறார். அப்படி அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவர் எல்லா நேரமும் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவார். Thank you. God bless you all.